இயற்கையை மதித்துப் பார். வாழ்வில் எல்லாவற்றையும் பணம் கொடுத்து பெறுகிறான் மனிதன். ஆனால் காற்றை மட்டும் இலவசமாக பெறுகிறோம் ஏன்? தன் உயிரை காப்பவன் யார் என்பதை மறந்து அவைகள் எல்லாவற்றையும் வேரோடு அழித்து கடைசியில் சுவாசத்திற்காக ஏங்குவதால் என்ன பயன்? திருந்திப்பார், வளங்களை பாதுகாத்துப்பார், உனக்கு வாழ்வு கிடைக்கும். மண்ணில் வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி இயற்கையோடு இணைந்து இருந்து பார், இயற்கையின் வலிமையை அறிவாய். சிறிய வயது முதல் பெரிய வயது வரை ஒரு பக்கம் ஆசிரியர்களும் மறுபக்கம் பெற்றோர்களும் வீட்டில் ஒரு மரம் வளர்த்துப்பார், இயற்கை உன்னை பாதுகாக்கும் என்றார்கள். இப்படி இயற்கையை மதிக்காமல் இயற்கையை வேரோடு அழிக்கிற நமக்கு வாழ்வு என்பதே கிடையாது. மனிதா, யோசித்துப் பார். உன் வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளம் இடு. இயற்கையை அழிப்பவர்களை எதிர்த்து நில். வாழ்வில் துயரங்கள் ஏற்பட்டாலும் உன்னோடு இந்த இயற்கைகள் என்றுமே வாழ்ந்திருக்கும். மனிதனே, இயற்கை இல்லாமல் நீ இல்லை.